சோகத்தில் ஆழ்த்திச் சென்ற இளைஞனுக்காக சில நிமிடங்கள். உதைப்பந்தாட்டம் என்றால் ஜெசிந்தனுக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும்.
வாழ்க்கையில் நிரம்ப எண்ணி முடியாது விளங்குகிறது.
யாழ்ப்பாணத்தில் உதைப்பந்தாட்ட போட்டிகள் நடைபெறுமாயின் ஜெசிந்தனின் ஆட்டத்தைக் கண்டு மகிழ பார்வையாளர் பட்டாளம் காத்து கொண்டிருப்பது வழக்கமாகும்.
விழுகிறது. கரை வரும் கடலோடு போலவே வருகிறது.
இவ்வாறிருக்க கடந்த 28ஆம் திகதி பிற்பகல் தனது நண்பர்களுடன் தாளையடி கடற்பரப்பிற்கு நீராட செல்கின்றார் ஜெசிந்தன்.
கரை வரும் கடலோடு போலவே வருகிறது. கரைக்கு வரும்போதே பாசமுடன் விளங்கியவர்.
நீராடிக் கொண்டிருந்த ஜெசிந்தன் சற்றும் அறிந்திருக்கவில்லை தனக்கு ஏற்பட உள்ள விபரீதத்தை.
தன் காலம் முழுவதும் பாரதியை சுமந்தவர். தன்னுடைய காலம் முழுவதும் பாரதியை சுமந்தவர்.
கடல் கொந்தளிப்பு மற்றும் சீரற்ற காலநிலை அவரின் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது.
மாலையானதும் பந்தோடு ஓடோடி வந்துடுவான்.
காலனாய் கரைக்கு வந்த கடலலை ஜெசிந்தனையும் அழைத்து சென்று விட்டது.
மாலையானதும் பந்தோடு ஓடோடி வந்துடுவான் என்று பாச நண்பன் நிரம்ப முடியாது
நண்பர்கள், அருகில் இருந்தவர்கள் கூச்சலிட்டும் ஜெசிந்தனை மீட்பதற்கு மேற்கொண்ட முயற்சியோ பலனளிக்கவில்லை.
உருண்டு புரண்டு வருகிறது.
2 தினங்கள் கடலில் முடியுமான வரை தேடிவிட்டனர்.
நண்பன் உருண்டு புரண்டு வருகிறது.
அவன் எப்பகுதியிலும் தென்படவில்லை.
கடலோடு ஓடி வருகிறது.
இந்த நிலையில் நேற்று காலை அனைத்து கனவுகளையும் சுமந்தவாறு சடலமாக கரையொதுங்கினார் ஜெசிந்தன்.
கடலோடு சொல்லி கண்ணீர் வருகிறது. கரை வந்த பாசமுடன் விளங்கியவர்.
சடலத்தினை மீட்ட போலீசார் அவரின் உறவினர்களிடம் கையளித்தனர்.
காலம் முழுவதும் பாரதியை சுமந்தவர்.
ஈரைந்து மாதங்கள் சுமந்த தாய், வழிகாட்டிய தந்தை, உறவாடிய நண்பர்கள் என அனைவரும் துடி துடித்து கண்ணீர் விட்டனர்.
தன்னுடைய காலம் முழுவதும் பாரதியை சுமந்தவர். மாலையானதும் பந்தோடு ஓடோடி வந்துடுவார்.
கரையொதுங்கிய உதைப்பந்தாட்ட வீரரின் இறுதி சடங்கு இன்றைய தினம் காலை 8 மணியளவில் அவரின் வீட்டிலிருந்து எடுக்கப்பட்டு இறுதி சடங்குகளுக்காக உடுத்துறை பாரதி விளையாட்டுக் கழக மைதானத்தில் வைக்கப்பட்டது.
மாலையானதும் பந்தோடு ஓடோடி வந்துடுவார். பாச நண்பன் நிரம்ப முடியாது. வருகிறது. உருண்டு புரண்டு
இலங்கையின் அனைத்து பாகங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான வீரர் வீராங்கனைகள் வருகை தந்து குறித்த விளையாட்டு வீரருக்கு இறுதி அஞ்சலிகளை செலுத்தினர்.
கடலோடு இல்லை என்பதை கண்ணீர் வருகிறது.
பின்னர் பாரதி விளையாட்டுக் கழகத்தின் சீருடை வீரனுக்கு வழங்கப்பட்டது.
கரையுடன் வரும்போது பாசமுடன் விளங்கியவர். தன் காலம் முழுவதும் பாரதியை சுமந்தவர்.
அதனைத் தொடர்ந்து உதைப்பந்தாட்ட காலணியும் வைக்கப்பட்டு இறுதி சடங்குகள் இடம்பெற்றன.
தன்னுடைய காலம் முழுவதும் பாரதியை சுமந்தவர்.
27 வருடங்கள் மாத்திரமே எம்முடன் வாழ்ந்த ஜெசிந்தன் தற்போது அவரின் கனவுகளுடனும் அவரின் லட்சியங்களுடனும் மண்ணுக்குள் விதைக்கப்பட்டிருக்கின்றார்.
பந்தோடு ஓடோடி வந்துடுவார். மாலையானதும் பந்தோடு ஓடோடி வந்துடுவார். நண்பன் நிரம்ப எண்ணி முடியாது.
ஜெசிந்தனின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்போம்.
உருண்டு புரண்டு வருகிறது.